அடையாளம். எனக்கென்று ஒரு தனி அடையாளம் இருக்கிறது. மொழி ஒரு அடையாளம். உடலில் ஏதோ ஒரு அடையாளம். கோவிலுக்கு சென்றால் அங்கே ஒரு அடையாளம். கோபுரம் ஒரு அடையாளம். கர்ப்பக்கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த யோனிலிங்கம் ஒரு அடையாளம். அமாவாசை என்றால் அது ஒரு அடையாளம். பௌர்ணமி என்றால் ஒரு அடையாளம். இது போல பல அடையாளங்கள் இருக்கிறது. அந்த அடையாளத்தை வைத்துத்தான் நாம் எங்கே போக வேண்டும் என்று அங்கே செல்கிறோம். உதாரணமாக ஒரு ஊருக்கு சென்றால் அங்கே மணிக்குண்டு இருக்கும். அந்த மணிக்குண்டுக்கு அருகாமையில் இருக்கிறது, செல்லுங்கள் என்று சொல்வார்கள். இங்கே போனால் ஒரு மாதா கோயில் இருக்கிறது, இல்லது மசூதி இருக்கிறது, இல்லை ஒரு கோயில் இருக்கிறது, இல்லது ஒரு புத்தர் கோயில் இருக்கிறது, ஒரு சமண கோயில் இருக்கிறது என்று இப்படி அடையாளம் சொல்வார்கள். இப்படித்தான் நமக்கு அடையாளமே வந்துள்ளது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் பொழுது, நம்மளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது ஒரு அடையாளத்தை எடுத்துக்கொள்வார்கள். நம் உடலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மச் மச்சத்தையோ அல்லது காலில் ஏற்பட்ட ஏதாவது தழும்போ அதை அடையாளமாக வைத்துக் கொள்வார்கள். நீ படித்ததற்கான என்ன அடையாளம் என்றால் ஒரு சர்டிஃபிகேட். நான் ஒரு கிராஜுவேட் என்பதற்கான ஒரு சர்டிஃபிகேட். நான் ஒரு பட்டதாரி அல்லது முதுநிலை பட்டதாரி என்பதற்கு அதுக்கு ஒரு அடையாளம் சர்டிஃபிகேட். ஆதார் கார்டு கேட்கிறார்கள் தற்பொழுதெல்லாம். சமீப சில காலங்களாகவே ஒரு அடையாளம், ரேஷன் கார்டு இருக்கிறதா, பாஸ்போர்ட் இருக்கிறதா, இப்படி பல அடையாளங்களை நம்மிடம் கேட்கிறார்கள். அடையாளம் வந்து நமக்கு வெளியே தெரிவிப்பதற்குத்தான். மற்றவர்களுடைய அடையாளம் நாம் கேட்பதில்லை, நம்மிடம்தான் கேட்கிறார்கள். உன்னுடைய அடையாளம் எது என்று. நீ ஆதார் கார்டு வைத்திருக்கிறாயா, சே வா. நீ படிக்கப் போகிறாயா, என்ன படிக்கப் போகிறாய், சர்டிஃபிகேட் இருக்கா, ஜாதி சர்டிஃபிகேட் இருக்கா, மத சர்டிஃபிகேட் இருக்கா, இப்படித்தான் எல்லாவற்றையும் கேட்கிறார்கள். இப்படி ஒரு அடையாளமாக படுத்திவிட்டார்கள். எந்த ஊருக்கு போக வேண்டுமானாலும் ஒரு அடையாளம், அது ரயில் நிலையமாக இருக்கலாம், விமான நிலையமாக இருக்கலாம், கப்பல் துறைமுகமாக இருக்கலாம், பேருந்தாக இருக்கலாம், ஏதோ ஒரு அடையாளம். அதை வைத்துத்தான் அங்கிருந்து எல்லாமே புறப்பட்டு செல்கிறோம். எனவே அடையாளம் என்பது வாழ்க்கைக்கு ஒரு அவசியமான ஒன்றாக அமைந்து விடுகிறது. எனவே உனது அடையாளம் எது, எனது அடையாளம் எது, மதமா அல்லது மொழியா, எது எது உங்களை நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும்.